இந்த செய்தியின் மீம்ஸ்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
செய்தின்னு ஒன்று இல்லைன்னா நாட்டில் நடக்கிறது தெரியாமையே போயிடும்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் முரசு செய்தியின் யூடியூப் சேனல்.
பல கோடி பல கோடி பத்திரிகையாளர் பணம் பல கோடி மோசடி.
அந்த இதுல உள்ள அந்த பிரஸ் மட்டும்
இல்ல இல்ல இல்ல
இங்க இருக்குங்க.
ஒரு ஆள் கேட்டா ஒரு ஆள் வந்து கும்பலா வந்து அடிச்சிருவீங்களா? ஒரு ஆள் வந்து கேட்டா கும்பலா வந்து அடிச்சிருவீங்களா? அது எப்படி?
இல்லப்பா,
ராஜன் வந்து பெரிய பூலான்னு கேக்குறாரு.
சரி சரி ஏப்பா இந்த பா
எல்லாருக்கும் தான் இருக்குது பூலு, அவருக்கு மட்டுமா இருக்குது?
இல்ல இல்ல நீங்க பாரதி தமிழ் ஆளுங்க, நீங்க பாரதி தமிழ உங்களை செக் பண்ணி அனுப்பியிருக்காரு. இல்ல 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 கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன். நான் இல்ல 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 நான் சொல்றேன். இல்ல இல்ல நான் சொல்றேன்.
சவுக்கு சங்கர் குண்டாசா, கிஷோர் கே சாமி குண்டாசா, குண்டாசா குண்டாசா குண்டாசா.
அந்த இதுல உள்ள அந்த பிரஸ் மட்டும்
இல்ல இல்ல இல்ல
இங்க இருக்குங்க.
வெளியேறு வெளியேறு, நாடக பொதுக்குழு நடிகர்களே வெளியேறு.
போட்டு அவரை ஓட விட்டானுங்க, ஹைகோர்ட் ஜட்ஜை ஓட விட்ட பயிலுவோம். அதனால இத்தனை பேர் திரண்டு வந்திருக்கீங்க, உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி தினமலர் முதலாளி நக்கீரன் முதலாளி கோபால் அண்ணன், தினகரன் ஆரம்பார் ரமேஷ், அத்தனை பேரை பிரகாச சுரேஷ செந்தில இப்படி அஞ்சு முதலாளிகளே அனுப்புறாங்க. முதலாளிகளை அனுப்புனத ஒரே போல அன்பு எல்லாத்தையும் ஓட விட்டான். ஆக இனி இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு இரும்பு தூண் எப்படி நடமாடுமோ அதே போன்று அத்தனை பேர் இருக்கீங்க. அதனால இந்த முயற்சி கடைசி முயற்சி, இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை மீட்டெடுக்க போறோம். இதுல என்ன விஷயம்னா, இருபது ஆண்டு காலமா முன்னாடி ஓடி போன சிவகுமார் பேர்லய போலி கையெழுத்து போட்டு இன்றைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் நடத்துற இந்த போலிகளை இதை விரட்டி அனுப்பணும். இவனுக்கு வச்சிருக்கிற பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் ஏழை பத்திரிகையாளர்
அதுல வந்து பேச வேண்டியது
ஒவ்வொருத்தருக்கும் நாங்க பதில் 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 சொல்ல நாங்க இல்ல இல்ல பதில் சொல்ல நாங்க கடமைப்பட்டிருக்கோம்.
எப்படி அவர் அடி அடிப்பார் அது சொல்லுங்க. அது யாரும் அவர் ஏன் அனுப்பி விட்டீங்க? அவர் அனுப்பி விட்டீங்களா? அடிச்சவர் பேர் சொல்லுங்க. அவர் என்ன பண்ணாரு?
எங்களுக்கு நீங்க என்னன்னா அடிச்சுக்கோங்க,
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? அவர் அடிச்சவர் பேர் சொல்லுங்க, கொடுக்குறேன். அடிச்சவர் பேர் சொல்லுங்க. அடிச்சவரோட பேர் சொல்லுங்க. நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நான் நானும் ஒரு ஒரு பத்திரிகையாளர், அவர் பத்திரிகையாளர், நாங்க ரெண்டு பேர் பேச பண்றோம்.
ஆ சரி இப்போ
எல்லாருக்கும் தாங்க போராட்டம், அது ஒண்ணும் இல்லையா? அது
இல்ல இல்ல நீங்க பாரதி தமிழ் ஆளுங்க, நீங்க பாரதி தமிழ உங்களை செக் பண்ணி அனுப்பியிருக்காரு. இல்ல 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 கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன். இல்ல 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 நான் சொல்றேன். இல்ல இல்ல நான் சொல்றேன்.
உங்களுக்கு பதில் சொல்லுங்க.
உங்களுக்கு பதில் சொல்றோம்.
என்ன ஒரு ஆள்னால உறுப்பினர் தாங்க, ஒரு ஆள் கேட்டாலும் பதில் தாங்க சொல்லணும்.
உங்களுக்கும் பதில்.
ஒரு ஆள் கேட்டா ஒரு ஆள் வந்து கும்பலா வந்து அடிச்சிருவீங்களா? ஒரு ஆள் வந்து கேட்டா கும்பலா வந்து அடிச்சிருவீங்களா?
இரு இரு ஏப்பா பா
ஆஹ் அது எப்படி?
இல்லப்பா
ராஜன் வந்து பெரிய பூலான்னு கேக்குறாரு.
சரி சரி ஏப்பா இந்த பா
எல்லாருக்கும் தான் இருக்குது பூலு, அவருக்கு மட்டுமா இருக்குது? இல்ல அவர் இப்ப கேக்குறாரு, அது அர்த்தம் வந்து வேணா நான் அளவு வச்சு பார்க்க சொல்லுங்க.
பேசுமா வேண்டாம். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துவதுதான் ஜனநாயக மரபு. ஆனா இருபது ஆண்டு காலம் தேர்தலே நடத்தப்படாமல் இந்த பத்திரிகையாளர் மன்றம் நடக்கப்படுகிறது என்றால் மனசாட்சி உள்ளவருடைய அவர்களுடைய மனசாட்சிக்கே நான் இந்த கேள்வியை விட்டு விடுகிறேன். இருபது ஆண்டு காலம் தேர்தலே நடத்தப்படவில்லை என்றால் அது சட்டபூர்வமான பத்திரிகையாளர் மன்றமா? காவல்துறைக்கு நான் நேரடியாகவே இந்த கோரிக்கையை வைக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கும் இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். இருபது ஆண்டு காலம் ஒரு ஐந்து பேர் கட்டுப்பாட்டிலே ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துவதுதான் ஜனநாயக மரபு. ஆனா இருபது ஆண்டு காலம் தேர்தலே நடத்தப்படாமல் இந்த பத்திரிகையாளர் மன்றம் நடக்கப்படுகிறது என்றால் மனசாட்சி உள்ளவருடைய அவர்களுடைய மனசாட்சிக்கே நான் இந்த கேள்வியை விட்டு விடுகிறேன். இருபது ஆண்டு காலம் தேர்தலே நடத்தப்படவில்லை என்றால் அது சட்டபூர்வமான பத்திரிகையாளர் மன்றமா? காவல்துறைக்கு நான் நேரடியாக இந்த கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு.
செய்தின்னு ஒன்று இல்லைன்னா நாட்டில் நடக்கிறது தெரியாமையே போயிடும்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் முரசு செய்தியின் யூடியூப் சேனல்.